ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு, நாம் ஒருவருக்கு என்ன கொடுக்கின்றோமோ அதுவே நமக்கு கிடைக்கும். எப்படி என்றால், ஒரு முறை சோழன் விரைவு ரயிலில் பெண்கள் பெட்டியில் பயணம் செய்து கொண்டிருந்தேன். மதிய உணவு வேளையில் அனைவரும் சாப்பிட்டோம். நான் சாப்பிட்டுவிட்டு மீதம் இருந்ததை வெளியில் கொட்டலாம் என்று பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு பெண்மணி என் அருகில் வந்து மெதுவாக, அம்மா கீழே கொட்டாதீர்கள், என்னிடம் கொடுங்கள் என்றார். எனக்கோ கண்ணீர் வந்துவிட்டது. அவரை பார்த்தால் இல்லாத நிலையில் இருப்பவர் போல் தெரியவில்லை. ஏதோ கோபத்தில் கோபித்து கொண்டு புறப்பட்டிருப்பார் போலும். முகமும் மிகவும் சோகமாய் இருந்தது. 2 வேளை கூட உண்ணாமல் இருந்து விடலாம். அவர் எப்பொழுது உண்டாரோ பாவம், இப்படி கேட்க வைத்தது. பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்று சும்மாவா சொன்னார்கள்? சரி, விஷயத்திற்கு வருகின்றேன். எனக்கு ஏன் கண்ணீர் வந்தது என்றால், நாம் சாப்பிட்ட மீதத்தை கொடுக்க வேண்டி இருந்ததாலும் அந்த பெண்மணியின் தோற்றத்தை கண்டுமே நான் வேதனையுற்றேன். அன்றிலிருந்து எங்கு வெளியில் சென்றாலும் 2-3 பொட்டலங்கள் தனியாக எடுத்து செல்வோம். 3 4 ஆனது, 4 5 ஆனது. எனது கணவரோ உன்னுடைய ஆட்கள் வந்துவிட்டார்கள் என்று கிண்டலாய் சொல்வார். என்ன செய்வது, என் கண்ணில் மட்டும்தான் அவர்கள் தெரிகிறார்கள். என் கண்கள் தேடுவதும் அவர்களைத்தான். ஒரு முறை திருக்கடையூர் அபிராமி அம்மை கோவிலுக்கு சென்றிருந்தோம். எங்கு சென்றாலும் தெய்வ தரிசனம் முடிந்த பின்தான் சாப்பாடு என்ற நிலையை வைத்திருந்தோம். மதியம் வெகுநேரம் ஆகிவிட்டதால் உறவினர் வீட்டிற்கு சென்று சாப்பிடும் அளவிற்கு உடல்நிலை ஒத்துவரவில்லை. பசிக்கிறது அம்மா, என்ன செய்வது என்று என் அபிராமி அன்னையிடம்தான் மெதுவாக கேட்டேன். ஒரு பெண்மணி எங்கள் கையில் லட்டு பிரசாதம் எடுத்து வந்து தந்தார். ஒரு பெண்மணியோ வாங்க சாப்பிடலாம் என்று அழைத்தார். கோயிலில் அன்னதானம்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வடை பாயசத்துடன் சாப்பாடுதான் எப்பொழுதும். ஆனால் எல்லாமே தீர்ந்துவிட்டது. சூடான சாதமும் ரசமும் மட்டுமே இருக்கிறது, வாருங்கள் என்றார். கூட வந்த உறவினர் மிகவும் சங்கோஜப்பட்டார். நானோ என் அம்மா கொடுக்கும் உணவு அல்லவா, நிம்மதியாக உண்டு பசியாறினேன். அருகில் உணவகங்கள் இருந்தாலும் அங்கெல்லாம் செல்ல விடவில்லை என் தாய். அதேபோல் காளிகாம்பாள் கோவிலிலும் குருக்கள் ரூபத்தில் என் பசி ஆற்றினாள் என் அன்னை. இப்பிறவியில் நாம் என்ன கொடுக்கின்றோமோ கட்டாயம் அது நம்மை வந்து சேரும். கொடுக்காததற்கும் மிகவும் மோசமான கூலி கிடைக்கும். அது ஏனென்றால் முற்பிறவியில் நாம் செய்த பாவத்தின் மிச்சம் என்று எண்ணிக்கொண்டு தெய்வங்களின் திருவடியே நமக்கு எல்லாமும் என்று வாழ்வோமேயானால் நம்மை தேடி வரும் துன்பங்கள் மிகவும் துன்பப்பட்டு திரும்பி சென்றுவிடும். அன்பு நேயர்களே, நம் தெய்வங்களின் அனுகிரகம் நம்மை என்றென்றும் காத்து நிற்க வேண்டும். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.